உங்கள் PF அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட்டை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் PF அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா உங்கள் PF அக்கௌண்ட்டில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும். ஏன்னா நீங்கள் கிளைம் பண்ணுற அந்த PF amount வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகும். நீங்கள் ஏற்கனவே உங்கள் PF அக்கௌண்ட்டில் பேங்க் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணியிருக்கலாம். ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக அந்த பேங்க் டீட்டெயில்ஸை நீங்கள் மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதாவது அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் அது இன்ஆக்டிவ் ஸ்டேஜில் இருக்கலாம், அல்லது அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் உங்கள் PF அக்கௌண்ட்டில் பேங்க் டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ண நினைக்கலாம். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் PF அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல உங்களோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறதுக்கு UAN போர்ட்டலில் உங்களோட UAN number, password மற்றும் கேப்சா இந்த மூணையும் என்டர் பண்ணிட்டு சைன்இன் கொடுங்க. இப்போ second factor authentication page open ஆகும். அதே நேரத்தில் உங்கள் PF அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வந்திருக்கும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட UAN account வந்து லாகின் ஆகிடும். அடுத்து இந்த இடத்துல வந்து சில மெனுஸ் இருக்கும். இதில் மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ் அப்படின்ற ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் KYC அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட KYC details add பண்ணக்கூடிய பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வரும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா name as per bank account. இந்த இடத்துல வந்து PF அக்கௌண்ட்டில் உங்களோட பேர் எப்படி இருக்கோ அந்த பேர் வந்து டிஃபால்ட்டாகவே இந்த இடத்துல வந்துடும். இந்த பேரை உங்களால் எடிட் பண்ண முடியாது. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் PF அக்கௌண்ட்டில் இருக்கிற நேம் மற்றும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற நேம் இந்த ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி ஒரே மாதிரியாக இருந்தால் மட்டும்தான் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை உங்கள் PF அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ண முடியும். சப்போஸ் நேம் மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்களோட ரிக்வஸ்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் நேம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் அது கீழேயும் மறுபடியும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணுங்க. அடுத்து IFSC code. இந்த IFSC code வந்து உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். அந்த IFSC கோடை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே வெரிஃபை IFSC அப்படின்ற ஒரு பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பிரான்ச் நேம் மற்றும் பேங்க் நேம் வரும். இது சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு சேவ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்ரூவலுக்காக பெண்டிங்கில் இருக்கும். உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து சரியாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் PF அக்கௌண்ட்டில் அப்டேட் ஆகிடும். அதாவது கரண்ட்லி ஆக்டிவ் KYC கீழே வந்துடும். உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை அப்ரூவ் பண்ணுறதுக்கு 2 நாள்ல இருந்து ஒரு வாரம் வரைக்கும் ஆகலாம். இந்த வீடியோவில் PF அக்கௌண்ட்டில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.